அஸ்ஸலாமு அலைக்கும். Hello all. இன்னைக்கு நம்ம சூப்பரான முட்டை கிரேவி எப்படி வைக்க போறோம்னு தான் பார்க்க போறோம். ஸ்டவ்ல ஒரு கடாய் சூடு பண்ணிக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு தக்காளி சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம இதில் மசாலா ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2லேருந்து 3 மினிட்ஸ் வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலா தீஞ்சிராமல் இருக்க இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதி வர ஸ்டேஜில் இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம இதில் முட்டை உடச்சி ஊற்றிடலாம். முட்டையை இந்த மாதிரி பவுலில் உடச்சி ஊற்றி உள்ளே சேர்த்துக்கோங்க. ஏன்னா சில டைம்ஸ் முட்டை வந்து கெட்டு போயிருக்கும். இப்போ நம்ம வச்சுருக்க எல்லா முட்டையும் உடச்சி உள்ளே ஊற்றுனதுக்கப்புறம் இது கூட மேலே கொஞ்சமாக மிளகுத்தூள் மட்டும் தூவி விட்டுக்கோங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. இப்போ பாருங்கள், 10 மினிட்ஸ் கழித்து முட்டையும் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து திருப்பி போட்டுடலாம். ஒரு கரண்டி வச்சு மெதுவாக திருப்பி போடுங்க. இதே மாதிரி நம்ம எல்லா முட்டையும் திருப்பி போட்டதுக்கப்புறம் இதை மறுபடியும் மூடி ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸ் கழித்து நம்ம முட்டை நல்லா வெந்திருக்கு. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்போ நீங்கள் இதை சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.